நியூசிலாந்து நாட்டில் வாழ்வதற்கு உலக மக்கள் விருப்பம். எதற்காக? நியூசிலாந்தினுடைய கிரைஸ்ட் சர்ச் என்ற இடத்திலே கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி நடைபெற்ற 2 இஸ்லாமிய மசூதிகள் மீதான தாக்குதலுக்கு பின்னதாக அந்த நாட்டு மக்களும் அந்த நாட்டு பிரதமரும் நடந்த நடத்தை காரணமாக உலக மக்கள் நியூசிலாந்து என்கின்ற நாட்டையே விரும்பியிருக்கின்றார்கள். தாக்குதல் நடைபெறுவதற்கு 10 தினங்கள் பின்னதாக அந்த நாட்டில் வாழ வேண்டும் என்று விண்ணப்பித்தவர்களினுடைய விண்ணப்பங்கள் 6457. எங்கிருந்து? அமெரிக்காவிலிருந்து, பிரிட்டனில் இருந்து, தென்னாப்பிரிக்காவிலிருந்து, வளமாக வாழக்கூடிய நாடுகளில் இருந்தெல்லாம் இந்த நாடுகள் வேண்டாம், எங்களுக்கு நியூசிலாந்தே வேண்டுமென்று மக்கள் சரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு 10 தினங்கள் முன்னதாக நியூசிலாந்து நாட்டுக்கு வர விரும்பியோர் தொகை 4844. ஆனால் திடீரென 10 நாட்களில் 2000 உயர்வடைந்திருக்கின்றது. இதில் சிறப்பாக பாகிஸ்தான் நாட்டினுடைய பெரும் பணக்காரர்கள் நியூசிலாந்து நாட்டில் வாழ விரும்புவதாக விண்ணப்பங்களை பெருந்தொகையாக அனுப்பியிருக்கின்றார்கள். இதிலிருந்து தெரிய வருவது என்னவென்றால், ஒரு நாட்டினுடைய தலைவர் சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது எடுக்கின்ற நடவடிக்கை கூட அந்த நாட்டினுடைய பொருளாதார வெற்றிக்கும் பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் அளிக்கின்றது. நியூசிலாந்து நாட்டில் வாழ்ந்தால் நாம் பாதுகாப்பாக வாழலாம், அங்கு வாழ்ந்தால் எமது சொத்துக்கள் அழிக்கப்பட மாட்டாது என்று உலக கோடீஸ்வரர்கள் கருதக்கூடிய விதமாக நியூசிலாந்து பிரதமர் நடவடிக்கை எடுத்து அந்த நாட்டிற்கு உலக கோடீஸ்வரர்களை இறக்குவதற்காக நிலப்பாவாடையும் விரித்திருக்கின்றார். உலகத்தில் மற்ற நாடுகளிலும் இதுபோல பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. எந்த ஒரு தலைவரனுடைய நடவடிக்கையையும் மக்கள் கண்டு மகிழ்ந்து அந்த நாட்டிற்கு போக விரும்புவதாக ஒருவர் கூட சொன்னதாக இதுவரை செய்திகள் இல்லை. அப்படி இருக்க நியூசிலாந்து நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றமானது உலக தலைவர்களை திருத்துவதற்கு உதவியாக அமையும். இலங்கையிலும் ஒரு யூலை கலவரம் நடைபெற்றது. அப்பொழுது பெருந்தொகையான தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இந்த மக்களுக்கு பக்கமாக அப்போதைய ஜனாதிபதி JR Jayewardene நின்றாரா? அவர் வானொலியில் பேசுகின்ற பொழுது போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று குரல் கொடுத்தார். எனவே அவ்வாறான ஒரு தலைவர் நியூசிலாந்து பிரதமர் போல ஒரு துணிகரமான நடவடிக்கையை எடுத்திருந்தால் இலங்கையில் இவ்வளவு பெரிய இனப்போரையும் இவ்வளவு பெருந்தொகையான அகதிகளையும் உருவாக்கி இருக்க முடியாதல்லவா என்று எண்ணுவதற்கு நியூசிலாந்து நாட்டினுடைய சம்பவம் ஓர் உதாரணமாக இருக்கின்றது. உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தலைவரும் வாக்கு வங்கிக்காக வேண்டி பெரும்பான்மை மக்களை கருத்தில் கொண்டு நீதிக்கு புறம்பாக நடக்கக்கூடாது என்பதையும் இவர் நிரூபித்திருக்கின்றார். உதாரணமாக பர்மாவிலே ரோஹிங்கியா முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்ட பொழுது சமாதானத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ஆங் சான் சுகி அம்மையார் கூட பௌத்த ஜிந்தா இராணுவத்தின் பக்கமாகவே நின்றார் என்பதை ஒப்பிடுகின்ற பொழுது நோபல் பரிசு பெற்ற ஆங் சான் சுகி அம்மையாரா, நோபல் பரிசே பெறாத நியூசிலாந்து பிரதமர் ஜெசிந்தா அட்ரினா மனம் தராசில் இருவரையும் போடுகின்றது. நோபல் பரிசு கமிட்டியினர் இந்த ஆண்டுக்கான அமைதிக்கான விருதை ஏன் ஜெசிந்தா அட்ரினுக்கு கொடுக்கக்கூடாது என்பதை உலக சமுதாயத்தினுடைய நடவடிக்கைகள் அவர்களை நோக்கி கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. நல்லோர் ஒருவர் உளரெனில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மாமழை என்பது வள்ளுவர் குறள். அதுபோல மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்பது சங்க பாடல். மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி என்பது அதன் கருத்து. ஒரு நாட்டின் பிரதமராக அதிபராக இருப்பவர் எப்பொழுதும் நெஞ்சை தொட்டு கேட்க வேண்டிய முதலாவது கேள்வி, அந்த நாட்டிலே வாழுகின்ற சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அதிபரா பிரதமரா நான் என்று கேட்க வேண்டும். அந்த கேள்விக்கு அவர் சரியாக பதிலளிக்காவிட்டால் வரலாற்றில் அவர் காலம் தோல்வியடையும். இவர் பதவியில் இருக்கின்ற பொழுது குழந்தை ஒன்றையும் பெற்று திரும்பி வந்திருக்கின்றார். பெண்கள் பதவியில், அதுவும் பிரதமர் போன்ற உயர் பதவியில் இருக்கின்ற பொழுது குழந்தை பெறும் ஒரு மரபை நிறுத்தக்கூடாது என்று பிரதமராக இருந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பெருமையும் இந்த பெண்மணிக்கு உண்டு. நியூசிலாந்து நாட்டினுடைய அழகிய காட்சிகளை பின்னணியாக பார்த்தீர்கள்.